தமிழ் புதல்வன் திட்டம் என்றால் என்ன, இந்த திட்டத்தில் யார் பயன் பெறலாம் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்பது உட்பட அனைத்து தகவல்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழக அரசு அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வியில் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. அதில் குறிப்பாக 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கிடைக்கிறது. இந்த திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அதற்கிடையில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கும் புதிய திட்டம் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் உயர்கல்வி பயிலும் போது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும். தமிழக அரசின் 2024-25 நிதியாண்டிற்கான பட்ஜெட் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் இடம்பெற்றிருந்த தமிழ் புதல்வன் என்னும் மாபெரும் திட்டம் வரும் கல்வியாண்டிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. இத்திட்டத்தின் கீழ் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேரும் போது அவர்களுக்கு பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள், இதழ்களை வாங்கி அவர்களுடைய கல்வியை மெருகேற்றிட உதவும் வகையில் மாதம் 1000 ரூபாய் நேரடியாக அவரது வங்கி கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் மாணவர்களின் ஆற்றலை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி அவர்கள் மாநிலம் மற்றும் நாட்டின் எதிர்கால தூண்களாக திகழ்வார்கள் என்று முதல்வர் அறிவித்துள்ளார். இந்த திட்டம் இந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் செயல்பாட்டிற்கு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 3 லட்சம் கல்லூரி மாணவர்கள் பயனடைவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த நிதியாண்டில் சுமார் 360 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.